ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவருளால் கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, இந்த விஸ்வாவசு ஆண்டோட மால்யபட்சத்தோட ஒரு மிக முக்கியமான ஒரு அற்புதமான திதி அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். இந்த மால்யபட்சம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பதினஞ்சு திதிகள் தான் அதிமகா விசேஷம். ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. அந்த பிரதமையில் ஆரம்பித்து கடைசியாக இருக்கக்கூடிய அந்த அமாவாசை வரைக்கும் வச்சிங்களேன், ஒன்றொன்றுமே ஒவ்வொரு விதமான பலன்களை நிச்சயமாக நல்கும். நம்ம குருவர்களால் நம்ம குரூப்பில் டெய்லியே முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த திதிகளுக்குரிய தர்ப்பணாதி பூஜைகளை உங்களுக்கு நம்ம அடியார்கள் அற்புதமாக வழங்கிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு சில விசேஷமான திதிகள் வரும் பொழுது நம்ம அதில் கூடுதலாக சில விஷயங்களை வந்து ஆட் பண்ணி தர்ப்பணம் பண்ணுறச்சே பலவிதமான பிரச்சனைகள் தீர்வுக்கு அது ஒரு நிச்சயமாக காரணமாக இருக்கும். அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இப்போது இந்த விஸ்வாவசு ஆண்டோட மத்தியாஷ்டமியோட மகத்துவம் அப்படின்ட்டு எடுத்துங்க. அந்த மகத்துவம் என்ன பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே மனிதர்கள் வந்து இயங்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா சுகம், சௌக்கியம், பொருளாதாரம், பணம் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். இதுக்காக தான் ஏங்கி மோஸ்ட்லி வந்து நம்ம ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்கோம். அதிகப்படியான ஒரு தேடுதல் வந்து வேட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா இதை ஒட்டி தான் இருக்குது. பணம் தேவை. பணம் எதுக்குன்னா சுகமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், அதுக்காக பணம் இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு ஓடிட்டு இருக்கோம் வச்சிங்களேன். இதெல்லாம் இறைவனோட அருளால் நமக்கு என்ன தார்மீகமாக கிடைக்கணுமோ நடக்கணுமோ அது நடக்கணும்னா அதுக்குரிய சில காலங்களில் வரக்கூடிய பூஜைகளெல்லாம் நம்ம முறையாக பண்ணிட்டோம் குருவர்களால் அப்படின்னாச்சுன்னா ஓரளவுக்கு நமக்கு உரியது, நமக்கு எது பிராப்தமோ அது நிச்சயமாக கிடச்சிரும். மற்றவங்க மாதிரி அப்படியே கூரையை பிச்சுண்டு கொட்டும் உங்களுக்கு அப்படிலாம் சொல்லி பாவம் அதிகமாக ஆசையை காட்டி நிறைய பேர் வியூஸ் அதிகமாக போகணுன்றதுக்காக பார்க்க வச்சுட்டு அப்புறம் கடைசியில் அவங்க ஏமாந்து போகக்கூடாது. என்ன நியாயமாக நமக்கு தார்மீகமாக கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அது சீக்கிரமாக கிடைப்பதற்காக இப்போ ஏற்பட்ட பூஜைகள் எல்லாம் பண்ணணும். ஏன்னா தார்மீகமாக ஒரு சிலருக்கு கிடைக்க வேண்டியது காலம் கடந்துட்டே இருக்கும் பல காலமாக. அதாவது அவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கிடச்சுன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் வர வேண்டியதே இருந்தால் கூட அவங்களுக்கு இந்த ப அவங்களுக்கு பிராப்தம் இருக்குது. பட் ஆனால் நிறைய இந்த கர்மாக்களால் தடைகளாக இருந்துகிட்டே இருந்து வச்சிங்களேன், அது ஒரு காலம் கடந்து கிடைக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரியான தர்ப்பணாதி பூஜைகள், வாத்தியார் அருளிய சில காலங்களுக்குரிய பூஜைகள் எல்லாம் பண்ணுறச்சே இந்த தடைகள்லாம் நீங்கி நமக்கு உள்ள அந்த விஷயமானது நமக்கு எது பிராப்தமோ அது சீக்கிரமாக நம்மளை வந்து அடையும். அதன் மூலிமா நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக அந்த சுக சௌக்கியங்களை அனுபவிக்கலாம். அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த மத்தியாஷ்டமியோட மகத்துவம் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மகாலட்சுமி விரத முடிவோடு ஒரு மகாலட்சுமி விரத முடிவு அப்படின்ட்டு அன்றைக்கி பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க. அந்த விரத பூர்த்தியோடு வரக்கூடிய ஒரு ம மத்தியாஷ்டமி இந்த விஸ்வாவசு ஆண்டோட மத்தியாஷ்டமி ஃபஸ்ட்டு ஒன்று. இந்த மகாலட்சுமி விரத பூர்த்தியை பார்த்துட்டிங்கன்னா அந்த மகாலட்சுமி விரதம் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அது ஒரு மிக மிக ஒரு விசேஷமான விரத காலங்களில் ஒன்று. அதில் பார்த்துட்டிங்கன்னா அந்த மகாலட்சுமிக்குரிய ஒரு விசேஷமான காலமாகவும் இந்த மத்தியாஷ்டமி இருக்குது, விளங்குது ஒன்று. ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமே என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் அன்று பெயர்ச்சி அடைகிறாரு. என்றைக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் ஒரு பயிற்சி அடைகிறாரு. பட் அவர் இரவு பயிற்சி ஆனாலும் எந்த ஒரு கிரகமும் ஒரு வீட்டுக்கு பயிற்சி ஆனாலும் ஒரு நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆனாலும் ஒரு மூன்று நாள் முன்னாடியே அந்த கிரக அந்த வீட்டோட பலன்களோ அல்லது அந்த நட்சத்திரங்களோட பலன்களோ கொடுத்துருவாங்க. அதன்படி சுவாமி சுக்கிர பகவான் மகத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆகுறாரு. மகத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது பொதுவாகவே மகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்வார்னா, அந்த கிரகம் தான் தீர்த்தவாரி பண்ணி கொடுக்கும் அப்படின்றார். தீர்த்தவாரி மீன்ஸ் இந்த மகம் வந்து ஒரு விசேஷமான பிதர்களுக்குரிய ஒரு திருநட்சத்திரம். ப்ளஸ் ரொம்ப ரொம்ப விசேஷம் பார்த்துட்டிங்கன்னா அது வந்து தீர்த்த வழிபாடுக்கு ரொம்ப ஒரு மகத்துவமான ஒரு திருநட்சத்திரம். அது தீர்த்தம் தான் இந்த பிதர்களுக்கு வந்து திருப்தியை தரக்கூடியது. அதனால தான் நம்ம எள்ளுந்தண்ணியும் கொடுத்துட்டு இருக்கோம். அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த சுக்கிர பகவான் மகத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணும் வேலை அது. மகம் இன்னொரு ஒரு பெரிய விசேஷம் ஒன்று உண்டு. நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு பிறந்த நட்சத்திரங்கள் உண்டு. சூரிய பகவான்னா அஸ்தம், சந்திர பகவான்னா மிருகசிரீஷம் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? அதன்படி சுக்கிர பகவானோட பிறந்த நட்சத்திரம் மகம். அப்பேற்பட்ட ஒரு திருநட்சத்திரத்தில் சுக்கிர பகவானே சஞ்சாரம் பண்ணுற வேளையில் ஒரு அற்புதமான ஒரு தர்ப்பணாதி விசேஷமான பூஜை காலம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மத்தியாஷ்டமி அப்படின்ட்டு ஒரு திதி ஒன்று வருதுங்க. அது அதில் மகாலட்சுமி விரதம் பூர்த்தி அப்படின்ற நாளும் அன்றைக்கி வந்து கம்பைன் ஆகுதுங்க. சரி, இதோட மகத்துவம் மக விசேஷம் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே இந்த மத்தியாஷ்டமியில் வந்து மருத மரம் இலையை கொண்டு தான், அந்த இலைக்கு மேலே தான் நம்ம ரெண்டு மூணு இலை இருந்தால் போதும். அப்படி இலையை ஃபுல்லாக ஒரு மரத்தையே சாட்சி எடுத்துகிட்டுலாம் வரக்கூடாது. எந்த பண்ணாலும் ஒரு அளவோடு தான் பண்ணணும். அந்த மாதிரி அந்த இலைகளை எடுத்துகிட்டு வந்து ஒன்று ரெண்டு இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே தர்ப்ப சட்டம் போட்டு பண்ணுறது, தர்ப்பணம் பண்ணுறது, இல்லைனா மருத மரத்துக்கு அடியிலேயே போய் அமர்ந்து உட்காந்து தர்ப்பணம் பண்ணுறது, இல்லைனா ரொம்ப ரொம்ப விசேஷம் திருவிடைமருதூர் போய் தர்ப்பணம் பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பட் ஆனால் இப்போ வந்து எல்லாருக்கும் இதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா தெரியல. ஆனால் மருத இலையை நம்ம முன்கூட்டியே எடுத்துகிட்டு வந்து வச்சு வீட்டில் பண்ணாலும் சரி, இல்லை இது விடுமுறை நாளாக இருக்கிறதுனால ஏதேனும் ஒரு தீர்த்த கரையில் போய் உக்காஞ்சி நாம் இந்த மாதிரி வந்து மருத மரத்தை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே தர்ப்ப சட்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். கூடுதலாக ஒரு விஷயத்தை ஒன்று நாம் பண்ணலாம். என்ன பண்ணலாம் பார்த்தாச்சுன்னா, கொஞ்சோண்டு இந்த மொச்சை என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்குரிய தானியத்தையும் நாம் வந்து அந்த தர்ப்பணம் பண்ணுறச்சே அந்த தர்ப்ப சட்டத்துக்கு கொஞ்சம் பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே இலையும் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் தர்ப்ப சட்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். கூடுதலாக இன்னொரு ஒரு சிறப்பான ஒரு காரியத்தையும் பண்ணலாம். அன்று முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த ஒரு ஏதேனும் சிறிய அளவாவது ஒரு பட்டு வஸ்திரத்தை யாருக்காவது தானம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கோயில்களுக்கு சுவாமிகளுக்கு கூட கொடுக்கலாம். குறிப்பாக சுக்கிர பகவானுக்கு கொடுக்கலாம். அவங்க இந்த சுக்கிர பகவானோட மிகப்பெரிய அதிபதி ரிலே ரெலிவெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க யார் பார்த்தா மகாலட்சுமி, மகாலட்சுமிக்கும் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதேனும் ஒரு சிறு சு பட்டு வஸ்திரத்தை நாம் தானம் பண்ணுறதும் மகா உத்தமமாக இருக்கும். இதனால் என்ன பலன்கள் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, நம்ம இந்த மாதிரி எதுக்காக தேடி ஓடிட்டு இருக்கோம்? பணம் தேவை. பணம் எதுக்காக வேணும்னா சுகமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும். ஸோ இந்த பணம் தேவை அண்டு சுகம் சௌக்கியத்தை நிச்சயமாக ஓரளவுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு திதியாக இந்த விஸ்வாவசு ஆண்டோட மத்தியாஷ்டமி நாள் வந்து நமக்கு இவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா மத்தியாஷ்டமினாலே பொதுவாகவே ருத்ரம் சம்பந்தப்பட்ட ஒரு ருத்ர சக்திகள் நிறைஞ்ச ஒரு திதி அது. பட் ஆனால் கூடுதலாக இந்த வாட்டி சுக்கிர சக்திகள் வந்து அதிகமாக வந்து சேர்ந்து இருக்குது. அதனால் சுக்கிர சக்திகள் எதுக்கு பயன்படும் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுக்கிர சக்திகள் தான் வந்து நமக்கு தேவையான சௌக்கியத்தையும் ஒரு சுக போக்கியத்தையும், அதாவது போகம்னு சொல்லுவாங்க, ஒரு என்ஜாய்மெண்ட்டுன்றாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷமான கிரகம் தான் இந்த சுக்கிரமூர்த்தி. ஸோ அதனால் வந்து அவரோட அனுகிரகம் மிகுந்து இருக்கக்கூடிய இந்த மத்தியாஷ்டமியை வந்து நம்ம இந்த மாதிரி முறையாக தர்ப்பணாதி பூஜைகளை பண்ணிட்டோம் அப்படின்னியாச்சுன்னா நிச்சயமாக சொல்லலாம் நமக்குரிய அன்றாட தேவைகளாகட்டும் ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிராப்தம் என்ன நமக்கு போட்டு வச்சிருக்கிறாரோ ஆண்டவன், அது எந்த தடையும் இல்லாமல் நம்மளை வந்து சேர்ந்தா போதுன்ற ஒரு நியாயமான பிரார்த்தனையோடு நம்ம இந்த தர்ப்பணத்தை பண்ணுவோம். அதற்குரிய பலன்களையும் குருவர்களால் அடைவோம். ஓம்.